அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்க வெங்கடேஷ் MAS Rainman இன் இனிய காலை வணக்கம். இன்றைய பகல் நேர வெப்பநிலை வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட 1 அல்லது 2 டிகிரி கூடுதலாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் கொங்கு பகுதிகளில் ஈரோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இதே நிலை காணப்படும். கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் கேரளாவின் ஒரு சில பகுதிகளில் இயல்பை விட 2 அல்லது 3 டிகிரி அதிகபட்ச வெப்பநிலை கூடுதலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆந்திர பகுதிகள் மற்றும் மத்திய இந்திய பகுதிகளிலும் வெப்பநிலை உயர்ந்தே காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, டெல்டா மாவட்டங்கள் உட்பட. தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் வெப்பநிலை உயர்ந்து காணப்படும். பெரும்பாலான பகுதிகள் இயல்பை விட கூடுதல், இயல்பை விட சற்று குறைவாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு பொறுத்தவரை பெரும்பாலான பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. கேரள பகுதிகளில் இடிமழை, வெப்பச்சலன மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் கர்நாடகாவின் கொடகு மாவட்டத்தின் சில